அம்மா அங்கே தூரமாக வர்றதை பார்த்த உடனே அந்த நாய்க்குட்டி எப்படி வாலாட்டிக்கிட்டு ஓடி வருதோ அதே மாதிரி நாமளும் தானே இருக்கோம். அன்பு தான். அன்பு ஒன்று எல்லாவற்றையும் மாற்றிவிடும். உதாரணத்துக்கு இப்போ இன்னொன்று எடுத்துக்கோங்க. செடி இருக்குது. அந்த செடியை பார்த்து நீ எவ்வளோ அழகாக இருக்கு, எப்படியெல்லாம் அப்படியே நம்மளால் ரசிக்க முடியுமோ அதை ரசித்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்கும், அது என்ன மாதிரி மாறும் பார்த்துருக்கீங்களா? அதுக்குள்ளார ஒரு நல்ல மாற்றம் தெரியும், அழகாக இருக்கும் அது. அப்போ வெளியில் இருக்கக்கூடிய நபர்களும் இல்லை வேறு ஜீவ இனங்களும் ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகுதுன்னு சொன்னோன்னா கவனிக்க வேண்டியது இப்போ எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஆன்மா எவ்வளவு மாறும் பாருங்க, எத்தனை மாற்றங்கள் ஏற்படும். அப்போ அன்பு எங்கே செலுத்தணும்? ஃபஸ்ட்டு முதல் முதலாக அந்த அன்பினை எனக்குள்ளாக நான் செலுத்துவேன். அன்பை இங்கே பழகுவோம்.